எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்களை மட்டமாக பேசும் கணவனை உங்கள் வழிக்கு கொண்டு வர இந்த ஒரு காய் மட்டும் போதும், தினந்தோறும் செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது கணவன் மனைவிக்குள்ளே ஆகட்டும், நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை, நீ எதுக்குமே பொறுப்பு இல்லை, நீ வீட்டில் சும்மா தானே இருக்கிற, இல்லத்தரசிகள், வீட்டு தலைவி, குடும்ப தலைவி, அதனால தான் அவங்களுக்கெல்லாம் வீட்டு வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு இந்த பெயர்லாம் உண்டு, இல்லத்தரசி அப்படின்னு வாங்க. எப்பவுமே நல்லா கவனித்து பாருங்களேன், ஒரு வீட்டில் பணத்தை சம்பாரித்து கொண்டு வந்து யார் மனைவி கையில் கொடுக்குறாங்களோ அந்த வீட்டில் கடனே இருக்காது. அந்த மகாலட்சுமி கையில் கொடுக்கும் பொழுது எல்லார் வீட்லேயுமேங்க, எதுக்காகங்க நம்ம தீர் நம்ம சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு கூட்டு அந்த மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது? இந்த பாருங்கள், இந்த நாளில், இந்த நவராத்திரி நாளில் ஒரு எவ்வளோ பேர் யார் நம்ம வீட்டில் அக்கம் பக்கம் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கூட்டு நம்ம இந்த நவராத்திரிக்கு பண்ணுவோம். அவங்களுக்கு தெரியுது மகாலட்சுமி வசிக்கும் இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீர்க்க சுமங்கலி பெண்கள்னு சொல்லுவாங்க. அதுக்காக உடனே நீங்கள் என் வீடியோவை பார்க்குறவங்க அப்போ நாங்கள் கைம்பெண்லாம் அப்படி இது இருக்காதாம்மா அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாருமே பெண்கள் என்னாலே அவங்க அந்த வீட்டு அந்த வீட்டின் கண்கள். சரி, இதில் வந்து அவங்கள மட்டமாக பேசுகிறது, தாழ்வாக பேசுகிறது, அவங்க வந்து வேலைக்கு போயிட்டு வந்தாலும் அவங்க தான் சமைக்கணுன்றது, இது எல்லார் வீட்லேயும் நடக்கிற ஒரு விஷயந்தான். இதை மாதிரி என் இந்த மாதிரி ஒரு மட்டம் தட்டி பேசாதீங்க. அதுவும் நான் என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய சப்ஸ்கிரைபரான ஆண் பிள்ளைகளுக்கும் என் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு அது உங்களுக்கு நல்லதை உயர்த்தும். நீங்கள் அவங்கள அட்லீஸ்ட்டு வாழ்த்தலைனாலும் வீழ்த்தாதீங்க. அதே மாதிரி இப்போ நிறைய பேர் சொல்வீங்க, கணவன்களை வந்து என்னை மட்டமாக பேசுகிறாங்கம்மா, என்னை வந்து நான் நல்லா தான் வேலைக்கு போயிட்டேன், உன்னால் இவ்வளோ தான் முடியுமா, உன்னால் இவ்வளோ சம்பாதிக்க முடியாதா அப்படின்னு பேசுகிறாங்க அப்படின்றவங்களுக்கும் இந்த வீடியோ பொருந்தும். இப்போ நான் சொல்கிறது எந்த ஒரு விஷயமுமே ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ரொம்ப நான் என்னடா இது திரும்ப திரும்ப இதவே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதுக்கு இந்த காய் நம்ம ஒரு சில விஷயங்கள் இந்த மாறுதல் ஏற்படுத்திக்கிட்டே நம்ம வசியம் என்பது, இந்த கணவன் மனைவி வசியம் என்பது வழி வழியாக வந்த ஒரு விஷயந்தான். நம்மளா இப்போல்லாம் புதுசாலாம் எதுவும் ஆரம்பிக்கலை. அதில் இந்த காய்க்கு ஒரு அதீத ஒரு வசியத்தன்மை உண்டு. அது என்ன காயின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். அந்த ஜாதிக்காயை என்ன செய்ய போகிறோன்றது தான். இப்போது கையில் அந்த ஜாதிக்காயை வச்சுக்கோங்க, உக்காந்துக்கோங்க ஒரு இடத்துல, அமைதியான ஒரு இடத்துல கதவை சாத்திட்டு யாருக்கும் தெரியாமல் அந்த ஜாதிக்காய் கிட்ட உங்களுடைய கஷ்டத்தை சொல்லுங்கள். உங்கள் கணவர் உங்களை என்ன மாதிரி நடத்துகிறாரு, மறும் இல்லை பிரிவு உண்டாகுதா, இல்லை வேற ஒருவர்னு தொடர்பில் இருக்கிறாரா, இல்லை என் மனைவி வேற ஒருத்தவங்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களா, எது வேணாலும் இருக்கட்டும். நான் பொதுவாக தான் சொல்லுவேன், கணவருக்குன்னு சொல்ல மாட்டேன், மனைவிக்குன்னு சொல்ல மாட்டேன், யாருக்கு வேணாலும் செய்யலாம், பிள்ளைகளுக்கும் செய்யலாம். அந்த ஜாதிக்காயை கையில் வச்சுக்கிட்டு எவ்வளவு தூரம் உங்களால் அந்த ஜாதிக்காய் கிட்ட சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த நம்ம நம்ம உடம்புல அது படுற மாதிரி இப்போது நிறைய பேர் ப்ளவுஸு போட்டிருந்தாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா இடுப்புல முந்தாணி சொருவுறோம் இல்லைங்களா, அந்த சொருவுற முந்தானியில் முடிச்சு போட்டு இடுப்பில் சொருவி வச்சுக்கோங்க. ஒரு நாளெல்லாம் அது இடுப்புலேயே இருக்கட்டும். இப்போ நிறைய பேர் கேட்பீங்க, அம்மா நான் நைட்டி தாம்மா போடுவேன் அப்படின்றவங்க அந்த பேக்கெட் இருக்குது இல்லைங்களா, ஆனால் அது உடம்புல கொஞ்சம் பட்டுதுன்னா நல்லது. அந்த நம்ம உடம்புல அந்த ஜாதிக்காய் படணும். இது ரொம்ப அதீத சக்தி வாய்ந்தது. இதை நீங்கள் செய்ய செய்ய கணவர் உங்கள் வசியமாவார், மனைவி உங்கள் வசியமாவார்கள். இது எந்த மாதிரி ஒட்டினா சில சில இது போட்டு கூட உடம்புல கூட ஒட்டிக்கலாம். யாருக்கும் தெரியாமல் நைட்டி போட்டிருக்கோங்க, உடம்புல ஒட்டிக்கிட்டு கூட நீங்கள் அந்த ஜாதிக்காயை வச்சு அதை என்ன பண்ண, நம்ம உடம்புல ஒரு நாள் ஃபுல்லும் அது இருக்கணும். இல்லை ஒன்று ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஒட்ட வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் கணவர் துணிமணி இருக்கு இல்லைங்களா, அந்த சட்டைக்கோ பேண்ட்டுக்கோ நடுவில் இதை வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஜாதிக்காயை நல்லா போடணும், பவுடராக நுணுக்கி நல்லா அந்த நம்ம எவ்வளோ உருவேற்ற முடியுமோ அத்தனை அவ்வளோ உருவேற்றணும். என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும், என்னை மட்டமாக பேசுகிறா, என்னை என்னென்ன நீங்கள் சொல்ல முடியுமோ அது காய்கிட்ட சொல்லுங்கள். கேட்கும் திறன் கொண்டது அந்த காய். அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை அவர் ட்ரெஸ்ஸுக்கு நடுவில் வச்சுட்டாலும் ஓகே தான். இல்லை நீங்கள் பவுடர் பண்ணி அதை வந்து பாலில் கலந்து கொடுத்தாலும் ரொம்ப நல்லதுங்க. அது அதை விட ரொம்ப பால் எப்படி இருக்கும்னா, அந்த பால் ஆற்றி கொஞ்சமாக ஒரு ட்ராப்பு தான் போடணும். அது நல்லா பாதாம் பால் மாதிரி இருக்கும் அந்த ஜாதிக்காய் கலந்த பால். ஒரு ஏலக்காயை தட்டி போட்டு டீயில் கலந்தாலும் நல்லது, பாலாக குடித்தாலும் நல்லது, ட்ரெஸ்ஸுக்கு நடுவில் வச்சாலும் நல்லது. எது வேணாலும் அது உங்கள் உங்கள் உடம்போடு ஒட்டி இருந்ததாக இருக்கணும். ஜாதிக்காய்க்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. இதை நீங்கள் திரும்ப திரும்ப செய்யும் பொழுது, எத்தனை தரம் செய்யணுமா, என்னைக்கு செய்யணும், இதெல்லாம் கேள்வியே இல்லை. என்னைக்கு வேணாலும் செய்யுங்க. நல்ல நாளாக பார்த்து உங்களுக்கு என்னைக்கு இது நல்லா இருக்குன்னு உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, அர்த்த நாரீஸ்வரர் நினச்சிக்கோங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன்.